Hi friends, Siragadikka Aasai சீரியலோட predictions பார்க்கலாம். விஜயா முத்துவ சின்ன வயசுலயே ஜோசியக்காரர் சொல்றதை கேட்டுட்டு பாட்டி வீட்டுல வளர்க்க விட்டுடுறாங்க. ஆறு வருஷம் கழிச்சுட்டு முத்துவை போய் கூட்டிட்டு வந்து தாம் கூடவே வச்சுக்கிறாங்க. விஜயா முத்து மேல அன்பா தான் இருக்காங்க. ஆனா முத்துக்கு தான் விஜயாவை கண்டாலே பிடிக்கல. விஜயா முத்து மேல ரொம்ப அன்பாவும் ஆசையாவும் இருக்கிறதுனால இத பாக்குற மனோஜுக்கு ரொம்ப பொறாமையா இருக்குது. விஜயா ஜோசியரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. பார்வதிக்கும் போன் பண்ணி, அந்த ஜோசியக்காரர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி வை பார்வதி, நான் போய் அவர்கிட்ட பேசிட்டு வரணும்னு நினைக்கிறேன். முத்து ஏன் என்கிட்ட அன்பாவே இருக்க மாட்டேங்கிறான், நான் சொல்ற எதையுமே கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு விஜயா போன்ல பேசுறாங்க. இத கேட்ட உடனே மனோஜ், பார்வதி ஆண்டி அந்த ஜோசியக்காரரை பார்க்க போகும்போது நாமளும் சேர்ந்து கூட போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் பார்வதி வீட்டுக்கு போறான். பார்வதி அப்பன்னு பார்த்துட்டு ஜோசியக்காரருக்காக பணம் கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லி பணம் எடுத்து வைக்கிறாங்க. மனோஜ் இத பார்த்த உடனே, அப்படின்னா நம்மளுக்கும் பணம் தேவையாச்சே அப்படின்னு வேகமா வீட்டுக்கு ஓடி வரான். விஜயா கிட்ட பணம் கேட்டா அடிப்பாங்களேன்னு நினைச்சிட்டு எப்படிடா பணத்தை எடுக்கிறதுன்னு யோசிச்சு பார்க்கும்போது பக்கத்து வீட்டுல இருக்கவங்க நகை சோஃபால வைக்கிறத மனோஜ் பாக்குறாரு. மனோஜ் வராண்டால நடந்துகிட்டு இருக்கும்போது நகை சோஃபால இருக்கிறத பார்த்தோன்ன வேகமா போய் அவங்களுக்கு தெரியாம அந்த நகையை திருடிக்கிட்டு வந்துடுறான். மனோஜ் நேரா அந்த ஜோசியக்காரர்கிட்ட போய், சார் நீங்க எங்க அம்மா வரும்போது முத்துவால இன்னும் கொஞ்சம் பிரச்சனை தான் வரும், முத்துவ பாட்டி வீட்லயே விட்டுருங்க, இன்னும் நீங்க பிரிஞ்சுதான் இருக்கணும்னு சொல்லுங்க அப்படின்னு மனோஜ் கேக்குறான். ஏன்பா அவன் உன் தம்பி தானே, எதுக்காக உன் தம்பிய பிரிச்சு வைக்கணும்னு நினைக்கிற? இல்ல சாமி, நான் அம்மா கூடவே இருந்துட்டேன். இப்போ புதுசா முத்து வந்தோடனே அம்மா என்னை கண்டுக்கவே மாட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. முத்து கூடவே இருந்தான்னா அம்மா முழுசா முத்துவை மட்டும் தான் கவனிக்கிறாங்க, எனக்கு அது சுத்தமா பிடிக்கல. நீங்க அம்மா கிட்ட நான் சொல்ற மாதிரி சொல்லிடுறீங்களா அப்படின்னு மனோஜ் கேக்குறாரு. என்னப்பா இப்படிலாம் கேக்குற, நீ சின்ன வயசு பையன், அப்படிலாம் எதுவும் செய்ய முடியாதுல்ல அப்படின்னு சாமியார் சொல்றாரு. அப்படின்னா இந்த நகையை வச்சுக்கிட்டு நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க சாமி அப்படின்னு மனோஜும் தன் கையில வச்சிருந்த நகையை எடுத்து சாமியார் கிட்ட குடுக்கறான். சாமியாரும், இது என்ன திருட்டு நகையா, இதெல்லாம் நான் வாங்க மாட்டேன் சாமி, இதெல்லாம் ஒண்ணு திருட்டு நகையெல்லாம் இல்ல, இது எங்க அம்மா எனக்காக கொடுத்த நகை தான், அதைத்தான் நான் கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துருக்கேன். நான் சொல்ற மாதிரி சொன்னீங்கன்னா இந்த நகையை நீங்க வச்சுக்கலாம், இல்லைன்னா நான் நேரா போலீஸ கூட்டிகிட்டு வந்துருவேன். என் செயினை திருடிக்கிட்டு நீங்க எங்க அம்மா கிட்ட தப்பு தப்பா சொல்லி கொடுக்குறீங்கன்னு போலீஸ் கிட்ட போய் சொல்லுவேன், சின்ன புள்ள சொன்னா போலீஸ் கேட்பாங்க அப்படின்னு மனோஜ் சொன்ன உடனே சாமியாரு பயந்துகிட்டு, எப்பா எப்பா நீ சொல்ற மாதிரியே நான் சொல்லிடுறேன், என்ன ஆளை விடு அப்படின்னு சொல்லி மனோஜா அனுப்பி விட்டுறாங்க. விஜயாவும் பார்வதியும் சாமியார் கிட்ட வந்து பேசும்போது சாமியார் மறுபடியும் சொல்லிடுறாரு, இல்லம்மா உங்க ரெண்டாவது பையன் முத்து உங்க கூட இருக்க கூடாதுமா, இருந்தா உங்க உசுருக்கு தான் ஆபத்து, இவ்வளவுதாம்மா என்னால சொல்ல முடியும், இதுக்கு மேலலாம் சொல்ல முடியாது அப்படின்னு சாமியார் சொல்லி அனுப்பிடுறாங்க. விஜயாவும் பார்வதியும் வெளியில வந்த உடனே விஜயா வருத்தப்பட்டு புலம்புறாங்க.
முத்துவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆறு வருஷம் அவனை பார்க்காம இருந்துட்டேன், இப்ப கூட்டிக்கிட்டு வந்து இங்க வைக்கலான்னா அவனுக்கு என்ன சுத்தமா பிடிக்கல. என்ன விஷயம்னு சாமியார்ட்ட கேட்கலான்னு வந்தா சாமியார் இப்பவும் பிரிஞ்சிருக்கணும்னு சொல்றாரு அப்படின்னு விஜயா வருத்தப்பட்டுக்கிட்டே வர்றாங்க. இதுல என் உசுருக்கு வேற ஆபத்துன்னு இல்ல சொல்றாரு அப்படின்னு விஜயா வருத்தப்பட்டுட்டே வர்றாங்க. வீட்டுக்கு வந்த உடனேயே கரெக்டா கண்ணாடி டம்ளரை கீழே போட்டு மனோஜ் உடைச்சிடறான். அத தெரியாதனமா விஜயா மிதிச்சு கால்ல காயமாயிடுது. பாத்தீங்களாமா, சாமியார் சொன்ன மாதிரியே உங்க கால்ல காயமாயிடுச்சு, முத்துதாமா கிளாஸ போட்டு உடைச்சான் அப்படின்னு மனோஜ சொல்லிடுறான். எங்கடா அவன்? இல்லம்மா கிளாஸ போட்டு உடைச்சிட்டு நீங்க திட்டுவீங்கன்னா அப்பதே வெளியில ஓடி போயிட்டான். நான் சொல்றதுக்குள்ள நீங்க வந்து மிதிச்சிட்டீங்க. முத்து உங்க கூட இருந்தா கண்டிப்பா உங்க உயிருக்கு ஆபத்து தாமா அப்படின்னு மனோஜும் விஜயாக்கு ஏதேதோ தப்பு தப்பா சொல்லி கொடுக்குறான். விஜயா உடனே, ஏ மனோஜ், இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? சாமியார் சொன்னத நீ எப்படி தெரிஞ்சுக்கிட்ட? இல்லம்மா பார்வதி ஆண்டி தான் சொன்னாங்க அப்படின்னு மனோஜ் பொய்யும் சொல்ல ஆரம்பிச்சிடறான். அந்த நேரம்னு பார்த்து பக்கத்து வீட்டுல இருக்கவங்க இங்க வச்சிருந்த தங்க நகையை காணோம் அப்படின்னு சொல்லி அங்க இங்கன்னு தேடிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறாங்க. மனோஜ் உடனே, அம்மா தங்க நகைய முத்து தான் திருடுனான், நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி முத்து மேல பழி போட்டுறான். விஜயாவும் மனோஜ் சொல்றத அப்படியே நம்ப ஆரம்பிக்கிறாங்க. கால்ல வேற அடிபட்டுருச்சு, இனிமே முத்து என் கூட இருந்தா என் உயிருக்கு ஆபத்து, அதனால அவன் இனிமே இங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு விஜயாவும் யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. விஜயா முத்துவ அடிச்சு அடிச்சு கஷ்டப்படுத்துறாங்க. முத்துக்கு இங்க இருக்கவே பிடிக்கல. பாட்டிக்கு போன் பண்ணி என்னை வந்து கூட்டிட்டு போயிடுங்க பாட்டி அப்படின்னு அழுதுகிட்டே சொல்றான். என்ன திருடன்னு சொல்றாங்க, நான் எதுவுமே திருடல பாட்டி, நான் எந்த பொருளையும் எடுக்கல, என்னை பார்த்து திருடன் திருடன்னு சொல்றாங்க பாட்டி அப்படின்னு முத்து அழுகுறாரு. கரெக்டா பக்கத்து வீட்டுக்காரங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால நகை திருடினது முத்துதான்னு மனோஜும் சொன்னதுனால போலீஸ் முத்துவை அரெஸ்ட் பண்றாங்க. முத்து எவ்வளவோ கத்தியா வாதாடி பாக்குறாரு, நான் எந்த நகையும் திருடல அப்படின்னு. மனோஜே சாட்சி சொன்னதுனால முத்து தான் திருடன்னு சொல்லி போலீஸ் அவனை லாக்அப்ல வச்சிடுறாங்க. அண்ணாமலை ஏதேதோ சொல்லி வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்துடுறாரு. ஸ்டேஷன்ல இருந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு முத்து அனுப்பணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டும் வந்துருது. இந்த வயசுல இப்படி திருடுனா இது ரொம்ப தப்பு, இவன் கொஞ்ச நாள் அங்க இருந்தாதான் திருந்துவான் அப்படின்னு போலீஸ் முத்துவ தரதரன்னு இழுத்துட்டு போயிடுறாங்க. அண்ணாமலை ரொம்ப வருத்தப்பட்டு நிக்கும் போது பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து சொல்றாங்க, ஐயா எங்க வீட்டுல இந்த நகையை திருடுனது உங்க சின்ன பையன் கிடையாது, உங்க பெரிய பையன் மனோஜ் தான். இத எங்க வீட்டு புள்ள பாத்திருக்குது, எங்களுக்கு இப்பதான் தெரிஞ்சிச்சு அந்த விஷயம், தெரியாம முத்து மேல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். மனோஜ் நகையை திருடிட்டு முத்து மேல பழி போட்டிருக்கான் ஐயா, உங்க பையன் இப்படி பண்ணுவான்னு நாங்க நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கிட்ட உண்மைய தெரியப்படுத்துறாங்க. அண்ணாமலை அப்படியே ஆடி போயிடுறாரு. மனோஜ் இவ்வளவு கேடுகட்டத்தனமான வேலை பார்த்திருக்கானே அப்படின்னு. இந்த விஷயம் முத்துக்கு தெரிய வரும்போது முத்து சொல்லிடுறாங்க, வேணாம்ப்பா, என்ன பாட்டி வீட்டுக்கும் அனுப்ப மாட்டாங்க, அம்மாவும் கூட வச்சுக்கிற மாட்டாங்க, என்ன அடிச்சு அடிச்சு அவ்வளவு கொடுமைப்படுத்தினாங்க, நானே ஜெயிலுக்கு போயிடுறேன்ப்பா, அம்மாவுக்கு தான் என்ன பிடிக்கல, இந்த விஷயம் என்னோடவே போகட்டும், நீங்க யாருக்கிட்டே சொல்லாதீங்கப்பா அப்படின்னு முத்து சொல்லிட்டு சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு முத்து போயிடுறாரு. மனோஜ் நல்லதா போச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க. அண்ணாமலை வந்த உடனே மனோஜை போட்டு அடிக்கிறாங்க. விஜயா சொல்றாங்க, ஏங்க என் பிள்ளைய போட்டு அடிக்கிறீங்க? எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளை, அந்த முத்து திருடன் ஆயிட்டான், அவனும் ஜெயிலுக்கு போயிட்டான், இனிமே அவன் எங்க வர்றது, இவனையும் ஏதாவது செஞ்சிடாதீங்க அப்படின்னு விஜயா சொல்றதுனால அண்ணாமலையால உண்மைய வெளியில சொல்லவும் முடியல, மனோஜ மன்னிக்கவும் முடியல. இந்த விஷயத்த முத்து மீனா கிட்ட சொல்லும் போது பின்னாடி நின்னு ஸ்ருதி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. முத்து மீனா கிட்ட, மீனா இதை யாருக்கிட்டையும் சொல்லிடாத, அப்பா கிட்டையும் நான் இதத்தான் சொல்லியிருக்கேன், யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்கப்பா, மனோஜ் இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணி பழிய தூக்கி என் மேல போட்டுட்டான்ற விஷயம் வெளியில வர வேணாம்ப்பா அப்படின்னு அப்பாட்டையும் சொல்லியிருக்கேன், நீயோ யாருக்கிட்டையும் சொல்லிடாத மீனா அப்படின்னு முத்து கேட்டுக்கிறாரு. ஸ்ருதி இதை கேட்டுட்டு, ஆஹ் மீனா கிட்ட சத்தியம் வாங்கிட்டா இந்த உண்மை வெளியில வராம இருந்துருமா, இதோ போறேன் அப்படின்னு வேகமா போய் ஆன்டி ஆன்டி அப்படின்னு விஜயாவை பார்த்து ஸ்ருதி கத்துறாங்க. என்ன ஸ்ருதி, எதுக்காக கத்துற? என்ன ஆன்டி நீங்கெல்லாம் ஒரு அம்மாவா? ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பு வைக்கிறீங்க. மனோஜ் செஞ்ச தப்புக்கு முத்து ஜெயிலுக்கு போயிருக்காரு, அதை நீங்க இந்த வயசு வரைக்கும் கண்டுபிடிக்கல. ஆமா உங்களுக்கு என்ன அப்படி சாமியார் பைத்தியம் பிடிக்குது? எந்த விஷயத்துக்கும் சாமியார் கிட்ட போயிடுறீங்க. சாமியாரே பொய் சொல்லி உங்களை ஏமாத்திருக்காரு. அந்த சாமியாருக்கு இந்த மனோஜ் தங்க நகைய கொடுத்து பொய் சொல்ல சொல்லியிருக்கான். நகைய பக்கத்து வீட்டுல இருந்து திருடிட்டு அந்த பழிய தூக்கி முத்து மேல போட்டிருக்கான். இந்த மனோஜ் எவ்வளவு கேடு கெட்டத்தனமான வேலை பார்த்திருக்கான். இவனை நல்லவன்னு சொல்லி தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறீங்க. நல்லவரா இருக்க முத்துவ கெட்டவன் சொல்லி ஒவ்வொரு நாளும் பனிஷ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க ஆண்டி. நீங்கெல்லாம் ஒரு அம்மாவா? நீங்களும் சரி, அந்த கிறிஷோட அம்மாவும் சரி, ஒரே மாதிரி ஆளுங்க தான். அம்மான்ற இனத்துக்கு கேவலமானவங்க. உங்களை நீங்கெல்லாம் நான் ஒரு நல்ல தாய்ன்னு சொல்லிக்காதீங்க ஆண்டி அப்படின்னு ஸ்ருதி நாக்கப்படுங்கிற மாதிரி விஜயாவை பார்த்து கேக்குறாங்க. ரோஹிணி உடனே, என்ன ஸ்ருதி, எதுக்காக மனோஜ் மேல இந்த மாதிரி பழியெல்லாம் போடுறீங்க அப்படின்னு கேக்கும்போது, அங்கிள் இப்பயாவது உண்மையை சொல்லுங்க, மனோஜ் தானே அந்த நகையை திருடுனது, சாமியார் கிட்ட போய் பொய் சொல்ல சொன்னது, அதை கேட்டுட்டு இந்த ஆன்ட்டியும் முத்து மேல பழி போட்டு அடிச்சு துன்பப்படுத்தினது அப்படின்னு ஸ்ருதி கேட்ட உடனே அண்ணாமலையும் எந்திரிச்சு உண்மையை ஒத்துக்கிறாரு. ஆமா விஜயா, இந்த விஷயம் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. மனோஜ் தான் இத்தனை தப்பும் செஞ்சது, பழிய தூக்கி முத்து மேல போட்டு முத்துவ ஜெயிலுக்கு அனுப்புனது, எல்லாத்துக்கும் காரணம் இந்த மனோஜ் தான் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிடுறாரு. விஜயா மனோஜ போட்டு அடிக்கிறாங்க. ஏண்டா பொய் சொன்ன, ஏண்டா பொய் சொன்ன? ஸ்ருதி உடனே, போதும் நிறுத்துங்க ஆண்டி, இப்ப கேக்குறீங்க, நீங்க உண்மையிலே ஒரு நல்ல அம்மாவா இருந்திருந்தா அன்னைக்கே ரெண்டு பிள்ளைங்களையும் வச்சு விசாரிச்சிருக்கணும். நகை திருடுனது யாருன்னு சொல்லி விசாரிச்சிருந்தா கண்டிப்பா உண்மை தெரிஞ்சிருக்கும். ஒருத்த மேல பழிய போட்டு ஜெயிலுக்கு அனுப்பிட்டு அவனோட வாழ்க்கையவே வீணாக்கிட்டு இப்ப வந்து நல்லவங்க மாதிரி நடிக்காதீங்க ஆண்டி. ஒரு கெட்ட அம்மாவை நேருக்கு நேரா பாத்துட்டேன், அது நீங்க தான். இன்னொன்னு அந்த கிறிஷோட அம்மா, அவங்கள பார்த்து நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்கணும். நீ எல்லாம் ஒரு அம்மாவா? உன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காக ஒரு குழந்தைய போட்டு கஷ்டப்படுத்துறியேன்னு கேட்கணும் ஆண்டி அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு போறாங்க. விஜயா முத்து கால்ல விழுந்து மன்னிப்பு கேக்குறாங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.